Hey guys, welcome to my channel. Yes, Swiss நாட்டில் இருக்கிற ஒரு நண்பருடைய இந்த C D two hundred road master original bike பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் அதுலேயும் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. அது எங்கேன்னு சொல்லி உங்களுக்கு நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். இதுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னை பொறுத்தவரையும் அவங்க சொன்ன ப்ரைஸ் குறைவாக தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னு சொன்னால் இந்த மோட்டார் பைக் என்கிட்ட விற்க தரும்போது அவங்க ஒரு ப்ரைஸ் சொன்னாங்க. சொல்லும்போது நான் சொன்னேன், இது இந்த ரேஞ்ச் இல்லையே, கொஞ்சம் கூட தானே போகுதுண்டு. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை தம்பி, நாங்கள் அதிகமாக ப்ரைஸ் சொன்னால் விற்கலாது, இப்போ மார்க்கெட் வேல்யூவை பார்க்குறத விட எங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்தால் போதும், அவங்க லாபமோ நஷ்டமோன்னு இல்லாமல் எனக்கு இந்த ப்ரைஸ் வந்தால் போதும், எனக்கு லாபம் அந்த மாதிரி தான் சொன்னாங்க. அதனால தான் இந்த பைக் ப்ரைஸ் உங்களுக்கு நான் குறைவண்டு சொல்கிறேன். யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக நிற்கிது. அதோட இந்த சிடி டூ ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னும் சொல்கிறேன், எத்தனாம் ஆண்டு வந்ததும், மற்றது உங்களுக்கு சுவிஸில் இருக்கிற கண்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு தருவேன். அப்புறம் யாழ்ப்பாணத்தில் போய் நீங்கள் பைக் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிறவர்கிட்ட கண்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு தருவேன். நீங்கள் இப்போ பைக் பார்த்துட்டு ப்ரைஸ் எல்லாம் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக சுவிஸில் இருக்கிறவருடைய கண்டாக்ட் பண்ணி அங்கேயே நீங்கள் அவங்களோட காசாக நீங்கள் கொடுக்கலாம். யாழ்ப்பாணத்தில் பைக்கை பார்த்துட்டு, அல்ல நீங்கள் யாழ்ப்பாணத்தில் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் பார்த்தே டீலிங்கை முடிக்கலாம். அது உங்களுடைய இஷ்டம். ஏன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அங்கேருந்து எடுக்கிறது, அங்கேருந்து காசாக கொடுக்குறது அவங்க கொஞ்சம் கொஞ்சம் காசு மாதிரி இருக்கும் இங்கே லட்சங்களை பார்க்கும்போது. வாங்க இந்த சிடி டூ ஹண்ட்ரட் பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி என்ன சேனலை இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை பண்ணிவிட்டு இந்த வீடியோ கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இந்த பைக் யூடியூப்பில் போடுறதுக்கு முன்னாடியே நான் டிக்டாக்கில் போட்டேன். போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் மூன்று லட்சம் பேர் வரையும் பார்த்துருக்குறாங்க, கோல் அடித்து கொண்டே இருக்கிறாங்க. அப்போ இது எப்போ சேல் ஆகுமென்று தெரியாது, அப்படித்தான் கோல் வந்து கொண்டிருக்குன்னு சொல்லி இதோட உரிமையாளர் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க சுவிஸிலிருந்து. ஓகே, உங்களுக்கு ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் நீங்களும் நான் கொமெண்டில் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கதைச்சி நீங்கள் டீலுங்க முடிக்கலாம். எந்த விதமான புரோக்கருமே தேவையில்லை, நேரடி தொடர்பு தான். நீங்கள் புரோக்கரை கொண்டே பார்த்து புரோக்கர் சொல்கிற ப்ரைஸ் இல்லாமல் நேரடியாக நீங்கள் போய் பைக்கை பார்த்துட்டு நேரடியாக நீங்கள் சுவிஸ்லேயோ யாழ்ப்பாணத்தில் இருக்க உரிமையாளர்கிட்ட நீங்கள் கதைச்சி டீலிங்கை முடிக்கலாம். ஓகே, இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு மாடல், நைன்டீன் நைன்டி ஃபைவ் மாடல்லாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ வரையும் கரெக்டாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுகிறன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. Two thousand five hundred kilometres மட்டும்தான் இப்போ வரையும் இந்த பைக் ஓடி இருக்குது. அவங்க சுவிஸ்லேருந்து வார நேரம் இந்த பைக் ஜஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் அப்படியே போயிடுவாங்க. போனால் பைக் அப்படியே வீட்டை நிற்கும். ஆனால் ரன்னிங் கண்டிஷன்லாம் பைக் இருக்குது. இந்த பைக் இலங்கையில் எங்கே கரெக்டாக நிற்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பூநகரி பூநகரி நல்லூரில் இந்த பைக் விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் srilanka வில் போய் கதைச்சி எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அங்கே ஆட்டோ வீட்டை நிற்குதோ அவங்களோட வீட்டை போய் பார்த்து நீங்கள் பைக்கை போய் பார்த்து நேரடியாக பார்த்துட்டு எடுக்கலாம். ஓகே, எல்லாமே சொல்லியாச்சு. இந்த பைக்குக்கு இதோட உரிமையாளர் எந்த புரோக்கரும் இல்லை. இதோட உரிமையாளர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதுனாயிரம், டுவெல் லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் இந்த பைக்குக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இதுவும் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. இந்த பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரத்து வந்து கொஞ்சம் குறைப்பாங்க, லட்சக்கணக்கெல்லாம் குறைக்க மாட்டாங்க, சில ஆயிரங்கள் குறைச்சி டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. எந்த விதமான புரோக்கரோ கமிஷனோ நீங்கள் கொடுக்க தேவையில்லை. நேரடியாகவே கால் பண்ணி ஓனோட கதைச்சு அந்த ப்ரைஸை குறைக்கிறத பற்றியும் பைக்கில் எதுவும் குறைகள் இருந்ததுன்னு சொன்னால் அவங்களோட கண்டாக்ட் பண்ணி நீங்கள் கதைக்கலாம். கொமெண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிஸில் இருக்கிறவர்கிட்ட கண்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்குறான். உங்களுக்கு jaffna வில் இருக்கிறவர்கிட்ட, அதாவது சாரி பூநகரியில் இருக்கிறவர்கிட்ட கண்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு கொமெண்டில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த ரெண்டு நம்பருக்குமே கால் பண்ணி கதைக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க நீங்கள் சுவிஸில் இருக்கிறவோட கதைச்சு நீங்கள் டீலிங்கை முடிக்கலாம். அதுவும் சுவிஸில் இருந்தீங்க சொன்னால் நேரடியாக கதைச்சு அங்கேயே நீங்கள் பணம் பரிமாற்றம் செய்து கொள்ளலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால் மறக்காமல் இப்போ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் இப்படி ஒரு பைக் தேடினாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள்.